வணக்கம். Kadagam கடகராசிக்கான MARCH மாத பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு உங்கள் 8வது வீட்டில் பெயர்ச்சிப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் சனி 9வது வீட்டிலும், குரு 12வது வீட்டிலும், கேது 2வது வீட்டிலும் இருப்பார்கள். இதன் விளைவாக செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும் மற்றும் நிதி ஏற்ற இறக்கங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் சுக்கிரன் 2ஆம் தேதி உங்கள் 9வது வீட்டிற்குள் நகர்ந்து மற்றும் பொருளாதார நன்மைகளை தருவார். சுக்கிரன் 26ஆம் தேதி உங்கள் 10வது வீட்டிற்குள் நுழைவார். சூரியன் 15ஆம் தேதி 9வது வீட்டில் சனியுடன் இணைவார். இந்த காலகட்டத்தில் நீண்ட பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணம் கூட சாத்தியமாகும். வேலை செய்பவர்கள் அதிக வேலைபளு மற்றும் அழுத்தத்தை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். தொடர்ந்து கடினமாக உழைப்பீர்கள். உங்கள் எதிரிகளால் நீங்கள் பயனடைவீர்கள். அவர்கள் உங்களை தொந்தரவு செய்ய முயற்சிப்பார்கள், ஆனால் அதற்கு நேர்மாறாக இருக்கும் மற்றும் நீங்கள் பயனடைவீர்கள். தொழிலதிபர்கள் நீண்ட பயணங்கள் மற்றும் வணிக வளர்ச்சியால் பயனடைவார்கள். காதல் விஷயங்களுக்கு இந்த நேரம் சற்று பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. பொருந்தாத தன்மை காரணமாக உறவில் தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்புள்ளது. அவர்களுக்கு தங்கள் மாமியாரை பார்க்க வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கு சில நிகழ்வுகள் நடக்கலாம். இருப்பினும் மாமியார் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்படலாம். உங்கள் உடல்நல பிரச்சனைகள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் உடல்நல பிரச்சனைகள் மோசமடையக்கூடும். குடும்ப விஷயங்கள் படிப்படியாக தீர்ந்து நிம்மதியை தரும். இந்த மாதம் மாணவர்களுக்கு கடினமான சவால்களை கொண்டு வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Simmam. சிம்ம ராசிக்கான MARCH மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க வாய்ப்புள்ளது. கேது பகவான் முதல் வீட்டிலும், ராகு ஏழாவது வீட்டிலும், சனி எட்டாவது வீட்டிலும், குரு 11வது வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். குரு 11ஆம் தேதி முதல் நேரடியாக வருவார். இதற்கிடையில் ராகுவுடன் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பார்கள். சுக்கிரன் 2ஆம் தேதி உங்கள் எட்டாவது வீட்டிற்கும் மற்றும் சூரியன் 15ஆம் தேதி உங்கள் எட்டாவது வீட்டிற்கும் இடம்பெயர்வார்கள். கிரகநிலைகள் உடல்நல பிரச்சனைகளை குறிக்கின்றன. உங்கள் உடல்நலம் குறித்து நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நோய்க்கு ஆளாக நேரிடும். மாதத்தின் பிற்பகுதியில் நீண்ட பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நன்மையையும் தரும்.
வேலை செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் பிற்பாதியில் நிலைமைகள் மேம்படும். வணிகர்கள் பொறுமையுடனும் அமைதியுடனும் தங்கள் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு நல்லது. உங்கள் அன்புக்குரியவர்களுக்காக நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்க அனுமதிக்கும். அதே நேரத்தில் திருமணமானவர்கள் கடினமான நேரத்தை எதிர்கொள்ளலாம். தனிப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். நிதி ரீதியாக இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். செலவுகள் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை கொந்தளிப்பாக இருக்கலாம். உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை வலுப்படுத்த நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை விட்டுவிடாதீர்கள். அதற்கு பதிலாக கடுமையான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க தேவையான மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சிகிச்சையை தொடரவும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kanni rasi. கன்னிராசிக்கான MARCH மாத பலன்கள். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் ராகு, சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மாத தொடக்கத்திலிருந்து ஆறாவது வீட்டில் இருப்பார்கள். ராகு, புதன் மற்றும் செவ்வாய் மாதம் முழுவதும் அங்கேயே இருப்பார்கள். சனி ஏழாவது வீட்டிலும், குரு 10ஆம் இடத்திலும், கேது 12வது வீட்டிலும் மாதம் முழுவதும் இருப்பார்கள். சுக்கிரன் 2ஆம் தேதி உங்கள் ஏழாவது வீட்டிற்கும், 26ஆம் தேதி உங்கள் எட்டாவது வீட்டிற்கும், சூரியன் 15ஆம் தேதி ஆறாவது வீட்டை விட்டு வெளியேறி ஏழாவது வீட்டிற்கும் செல்வார். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலப் பிரச்சனைகள் ஒரு சவாலாக இருக்கலாம். உங்கள் எதிரிகள் தங்கள் குரல்களை எழுப்ப முயற்சிப்பார்கள் மற்றும் வேலையிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களை தொந்தரவு செய்வார்கள். மன அழுத்தம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் நேர்மறையாக இருப்பார்கள் மற்றும் அவர்களின் ஆதரவை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். அது உங்களை வலிமையாக உணர வைக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான புதன் மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் பின்னோக்கி இருப்பார். MARCH மாதத்திலிருந்து புதன் நேரடியாக வருவார். அப்போதுதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கும். ஆனால் தொழிலதிபர்கள் சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு ஏற்றது. உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். திருமணமானவர்களுக்கு நல்ல நேரம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
நிதி ரீதியாக இந்த மாதம் பலவீனமாக இருக்கலாம் மற்றும் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த மாதம் மாணவர்களுக்கு நல்லது என்று கூறலாம். பல பயணங்கள் இருக்கலாம் மற்றும் அவர்களுக்கான செலவுகளும் அதிகரிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.